வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார். இவ்வளத்துக்கும் காரணம் என்னான்னு சொல்லி முடிக்கிறார் அந்த வசனத்தில். அவனுக்கு படிப்பறிவு கிடையாது, அற்பமாக எண்ணப்பட்டவன், இவனுக்கு இப்படி ஒரு தைரியம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ். அப்போ இவனுக்கு இவ்வளோ தைரியம் வந்து பேசுவதுக்கு என்ன வாய்ப்புடான்னு பார்த்தா ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. அவன் இயேசுவோடு கூட இருந்தவன். அவன் இயேசு கூட இருந்ததுனால அவருக்கு இருக்கிற தைரியம் இவனுக்கும் இருக்கு, அவருக்கு இருக்கிற படிப்பறிவு இவனுக்கும் இருக்கு, அவருக்கு இருக்கக்கூடியதான எல்லாம் இவருக்கும் இருக்கு. அப்போ உங்களையும் என்னையும் வச்சு எதை பார்க்க போறாங்கன்னா, நம்ம படிப்பறிவு அல்ல, நம்ம ஸ்டேட்டஸ் அல்ல, நம் மூலமாய் அவர்கள் தேவனை பார்க்க போறாங்க. அதுக்கு தான் கர்த்தர் உன்னை படிப்பறிவு இல்லாதவனா மாத்தினார், திக்குவாயும் மந்தனாவுமா மாத்தினார். எதுக்காக உன்னை பேதமை உள்ளவர்களாக மாத்தினார், அற்பமா எண்ணப்பட வச்சாருன்னா, நீங்க போய் நிற்கும் போது அவர்கள் இனி உங்களை பார்க்க மாட்டார்கள், உங்கள் மூலமாய் இயேசுவை பார்ப்பார்கள். இவனுக்கு இந்த வாய்ப்பே இல்லையா, இவன் உயர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இவன் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு வாய்ப்பே இல்லை, இவனுக்கு தைரியமா பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவெல்லாம் பேசுறான்றதே ஆச்சரியமா இருக்கு. அப்படி பேசுறானா என்னவா இருக்கும்? இவன் கூட ஒரு 3.5 வருஷம் இயேசுன்னு ஒரு ஆளோட இருந்தாங்க. அந்த தைரியம் தாங்க இவனுக்கு இவ்வளவும். அதுதான் உண்மை. அப்படித்தான் நீங்களும் நானும் வெளிப்பட வேண்டும். நீ டாக்டரா வெளிப்படுவதை விட, இன்ஜினியராய் வெளிப்படுவதை விட, தேவனுடைய பிள்ளை கர்த்தர் கூட இருந்தவன் இவன் வெளிப்படுது பார்த்தீங்களா, அந்த வெளிப்பாடுக்கு ஈக்குவலான வெளிப்பாடு வேற எதுவுமே கிடையாது. நீங்க எதை வேணா சொல்லிக்கோங்க, எதை வேணா சொல்லிக்கோங்க. நீங்க பெரிய கம்பெனியில மேனேஜர்னு சொல்லிக்கோங்க, இருக்கிறதுல இருக்கிற மிகப்பெரிய வேர்ல்டுல நம்பர் 1 கம்பெனியோட சிஇஓன்னு சொல்லிக்கோங்க. இது எல்லாத்தை விட கர்த்தரோட இருக்கிற மனுஷங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுலே நம்பர் 1. யோசித்து பாருங்க, ஒபதியா ஆகாப்புக்கும் பயப்படுறான், எலியாவுக்கும் பயப்படுறான். ஆனா ஆகாப்பை விட எலியாவுக்கு அதிகமாய் பயப்படுகிறான். ஊரே ஏரோதுக்கு பயப்படுகிறது, ஆனா ஏரோது யாருக்கு பயப்படுறான்? யோவான் ஸ்நானகனுக்கு பயந்திருந்தான். அந்த பயம் ஏன் வருது தெரியுமா? நீ கர்த்தரோடு கூட இருந்தால் அந்த பயம் அவர்களுக்கு வரும். அன்னைக்கு பேதுரு யோவானையும் பார்த்த உடனே அவங்களுக்கு நல்லா தெரியுது, இவங்களுடைய இந்த உயர்வுக்கு, இந்த மாதிரி பேசுறதுக்கு, இந்த தைரியத்துக்கு, இப்படி ஒரு பதில் கொடுக்கறதுக்கு, பிரதான ஆசாரியனுக்கு ஈக்குவலாக பேசுவதற்கு காரணம் படிப்பல்ல, காரணம் இவர்களுடைய பேக்ரவுண்ட் அல்ல, இவங்க வளர்ந்த விதம் அல்ல. ஒரே ஒரு காரணம், இவங்க எல்லாம் இயேசு கூட இருந்து வந்தவங்க, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த தைரியம் தானாகவே இன்பில்ட் ஆயிருச்சு. அதை கண்டுபிடிச்சான் பாருங்க, அதுக்கு தான் கர்த்தர் 2 பேரும் நிற்க வச்சார் அந்த இடத்துல. அல்லேலூயா. அப்போ உங்களை என்னையும் நிற்க வச்சா நீங்கள் நானும் வெளிப்படக்கூடாது, நம்ம படிப்பு வெளிப்படக்கூடாது. இப்போ இயேசு வந்து ஏஞ்சி நின்று பேசுகிறாரு. பேசின உடனே இதே மாதிரி தான் அங்கேயும் சொல்கிறாங்க, இவன் மரியாளின் மைந்தன் அல்லவா?
அடுத்து இவன் தச்சனின் குமாரன் அல்லவா? இன்னொரு இடத்துல சொல்லுது, இவன் தச்சன் அல்லவா? இவன் எப்படி பைபிளை இவ்வளவு அழகா பேசுறான்? இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வருது? முகதாட்சணியம் இல்லாம பேசுறாரு, இவருக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது? இந்த ஆச்சரியம் தான் உங்க மேலேயும் என் மேலேயும் வரணும். அதுதான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றார். அப்படி வரும்போது தான் நாம் கர்த்தரோடு கூட இருந்தவர்கள் என்பது வெளிப்படும். நம்மகிட்ட இப்போ சொல்றேன், ஒரு காரியம் இருக்கா சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. பவுலுக்கிட்ட மூன்று விதமான உபதேசம் இருந்துச்சு. பவுலுக்கிட்ட மூன்று விதமான உபதேசம். நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலேயே வாசிக்க முடியும். 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிங்க. 16:4.
அவர்கள் பட்டணங்கள் தோறும் போகையில் எருசலேமில் இருக்கும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள்.
இப்போ பவுலுக்கிட்ட இருக்கிற ஒரு உபதேசம் என்ன தெரியுமா? அப்போஸ்தலர் கொடுத்தது, மூப்பர்கள் கொடுத்தது. இதை கொண்டு போய் கொடுக்குறாரு, இதை கொண்டு போய் போற இடத்தெல்லாம் கொடுக்குறாரு. இது ஒன்று. ரெண்டாவது, பவுலே சொல்றாரு, நான் கமாலியலிடத்துல பாதத்தில் உட்காந்து படித்தேன். ரெண்டாவது கமாலியல்கிட்ட படித்தது. மூணாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் 1 கொரிந்தியர் 11 இருக்குது, உங்களுக்கு ஒப்புவித்ததை நான் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அப்போ மூணு விதமான உபதேசம் அவர்கிட்ட இருக்குது. ஒன்று கமாலியல்கிட்ட படித்தது, இன்னொன்று அப்போஸ்தலர்கள் மூப்பர்கள் ஊழியக்காரங்கிட்ட படித்தது, இன்னொன்று கர்த்தரையே வெளிப்படுத்தினது. இப்போ இயேசுவுக்கு அப்போஸ்தலர்கள் யாரும் கொடுக்கல, இயேசுவுக்கு மூப்பர்கள் யாரும் சொல்லிக் கொடுக்கல, கமாலியேல் சொல்லிக் கொடுக்கல. பிதா என்ன சொன்னாரோ அதை அவர் அப்படியே, இயேசுவே சொல்றாரு, பிதா எனக்கு ஒப்புவித்தவைகளை நான் ஒன்றையும் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை. அப்போ எது அந்த தைரியத்தை கொண்டு வரும் தெரியுமா? நீங்க அப்போஸ்தலர்கிட்ட படிக்க வேணாம்னு சொல்லலை, கமாலியல்கிட்ட படிக்க வேணாம்னு சொல்லலை. இது எல்லாம் ஆச்சரியத்தை உண்டு பண்ணாது. இதெல்லாம் உங்களுக்கு படிப்பறிவு. ஆமாங்க, அவன் அந்த பைபிள் காலேஜில் படித்தவன், இவர் இந்த கம்பெனியில் இத்தனை வருஷம் பெரிய ஆளா இருந்தவர், இந்த பேச்சு வேற, இது கமாலியல்கிட்ட படிச்சது, இது அப்போஸ்தலர்கிட்ட படிச்சதுக்கு ஈக்குவல். இது எல்லாத்தையும் தாண்டி எங்கிட்ட இன்னொன்னு வரணும். அது என்ன தெரியுமா? நான் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். அதை தான் அவங்க சொல்றாங்க, இவனுக்கு படிப்பறிவும் கிடையாது, கமாலியல்ட்டையும் படிக்கல, இவனுக்கு வேற எங்கேயும் யாரும் சொல்லிக் கொடுக்கல, இவன் பேக்ரவுண்டும் கிடையாது, இது முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்தது. இயேசு கிறிஸ்து கூட இருந்ததுனால இவனுக்கு இது வந்துச்சு. அதுதான் உங்களுக்கும் எனக்கும் வரணும். அதை தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர்கிட்ட எப்போ கேட்கும் போதும், ஆண்டவர் நீங்கள் பைபிள் வாசிக்கும் போது ஒன்று இருக்குது, இப்போ நீங்கள் இங்கே வரும்போது நாங்கள் சொல்லிக் கொடுக்கறது ஒன்று இருக்குது, அதெல்லாம் ஓகே. இதெல்லாம் தாண்டி இன்னொன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? கர்த்தரிடத்துலேருந்து பெற்றுக்கொள்வது. அந்த கர்த்தரிடத்துலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது தான் அந்த தைரியம் வரும். ஏன் தெரியுமா? கர்த்தர் என்னை அனுப்பியிருக்கிறார். கர்த்தர் என்னை அனுப்பி வச்சிருக்கிறாரு. பார்வோன் சொல்லிட்டார் யோசேப்பை பார்த்து, நீ போ யோசேப்பு, நீ போ, இந்த எகிப்தில் என்ன தவிர அத்தனை பேர் உனக்கு கீழ்பட்டிருப்பாங்க, எல்லாரும் உனக்கு வணங்குவாங்க சொல்லிட்டு அப்படியே பார்வோன் யோசேப்பை அனுப்பி இருந்தால் பரவாயில்லை. ஆனா யோசேப்புக்கு ஒன்று கொடுத்து அனுப்புறான் அவன். என்ன கொடுத்தான்? முத்திரை மோதிரம் ஒன்றை கொடுத்து போட்டுட்டு போன்றான். ஏன் தெரியுமா? ஒருவேளை நான் கொடுத்த கட்டளை இந்த நாட்டில் யாருக்காவது தெரியாமல் கூட இருக்கும். ஏன்னா அன்றைக்கி வாட்ஸ்அப் கிடையாது, மீடியா கிடையாது, நியூஸ் கிடையாது, தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த மோதிரத்தை பார்க்குற அத்தனை பேரும் உனக்கு கீழ்ப்படிஞ்சிருப்பான். இந்த மோதிரத்தை பார்த்தானா இது ராஜாவுடைய மோதிரம், இந்த மோதிரத்துக்கு முன்னாடி தலையை தூக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அதே தான் நமக்கு எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டாங்க, உத்தரவெல்லாம் இருக்கு. ஆனால் நீ கர்த்தரோடு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறீங்கள, அதுதான் முத்திரை மோதிரம். அது வரும்போது தான் அந்த தைரியம் வரும். வசனம் படிக்கிறோம், கேட்குறோம், எல்லாம் இருக்கு. கர்த்தர் கொடுக்குற அதிகாரம்னு ஒன்று இருக்கு பாருங்க. அவர்கிட்ட அந்த ஒரு அத்தாரிட்டி அவர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்துடும் இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்க, டூ வீலரில் போயிட்டு இருக்கிறீங்க, சரியா? அதே உங்களை சைரன் போட்ட வண்டிக்குள்ளே உட்கார வச்சு மரியாதையாக கூப்பிட்டு போகிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வருதா இல்லையா? ஒரு சேஃப்டி உணர்வு. டூ வீலரில் போடும்போது அவன் மோதிருவானோ, இவன் மோதிருவானோ, எவனை இடிச்சிருவானோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல. ஆனால் அந்த சைரன் போட்ட வண்டியில் போகும்போது எவனும் என்னை என்ன செய்ய மாட்டான், இடிக்க மாட்டான், மோத மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். ஒன்று மட்டும் நிச்சயம், எனக்கு எல்லா சிக்னலும் ஓப்பனாக இருக்கும், என்னை எதுவும் மோதாது, நாலா பக்கமும் பாடி கார்ட்ஸ் இருக்கிறாங்க. அந்த சைரன் போட்ட வண்டி எனக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை தருதுல்ல. அதே மாதிரி தான் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு கர்த்தர் உன்னை அனுப்பும்போது அது எதிரில் நிற்கிறது காய்பாவா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், எதிரில் நிற்கிறது எப்பேற்பட்ட ராஜாவாக இருக்கட்டும், உனக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். அதை பார்க்குற அவனுக்கு தெரியும், இந்த பயலுக்கு இந்த தைரியம் கிடையாதியா, இவனுக்கு தைரியத்துக்கு காரணம் இவன் இயேசு கூட இருக்கிறான், அதனால தான் இவ்வளோ தைரியமாக இருக்கிறான். இதை உலகம் உங்கள் மேலும் பார்க்கும், என்னிடத்திலும் பார்க்கும். அதை பார்க்கணும். அப்படி பார்க்க தொடங்கிட்டா யாரும் எதுவும் உங்களையும் என்னையும் செய்ய முடியாது. இது ஸ்பிரிச்சுவல் பயம். இந்த பயத்தை பரலோகம் தானாய் கொடுக்கும், உண்டாக்கும். உன்னை குறித்த பயம் இஸ்ரவேலருக்கு உண்டாயிருக்கும். உன்னை குறித்த பயம் உன் சுற்றிலும் இருக்கிற உன் சத்துருக்களுக்கு உண்டாயிருக்கும். அந்த பயம் நம்மை குறித்து நம்மை சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் உண்டாகணும். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் உங்களை என்னை அழைச்ச அழைப்பு. ஜெபம் பண்ணுவோமா? நன்றி ஆவியானவரே. எல்லாரும் ஒருமனப்பட்டு இந்த அபிஷேகம் எனக்கு வேணும் ஆண்டவரே நம்ம கேட்போமா? பேதுருவும் யோவானும் படிப்பறிவு இல்லாதவர்கள். பேதுருவும் யோவானும் பேதமையானவர்கள். ஆங்கிலத்தில் இக்னோரண்ட், ஆங்கிலத்தில் அன்ஸ்கூல்டு, அதாவது பள்ளிக்கூட பக்கமே போகாதவர்கள், எந்த அறிவும் இல்லாதவர்கள். இன்னொரு பக்கம் அவர்கள் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், இக்னோரண்ட். ஆனால் அப்படிப்பட்ட உன்னையும் என்னையும் தான் ரெப்ரசன்டேட்டிவாக பரலோகம் தேடிக்கொண்டிருக்கிறது. என் ஸ்தானத்தில் என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நீ நிற்பதற்கு, ஒரு ஸ்தானாதிபதியாய் நிற்பதற்கு இப்படிப்பட்ட ஆட்கள் தான் எனக்கு வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். நல்லா படிச்ச ஆட்களை விட படிச்சிருந்தாலும் கூட உன் படிப்பு உனக்கு அடையாளமாக இருக்கக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் உனக்கு அடையாளமாக இருக்கக்கூடாது. அது தேவைப்பட்டால் பரலோகம் அதை பயன்படுத்தி கொள்ளும். ஆனால் கர்த்தர் தான் உனக்கு அடையாளம். உங்க மூலமா செய்ய போற கிரியைகளை பார்த்து அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவனுக்கு இல்லைங்க, இவன் கூட இருக்கிற இயேசுவால தான் இவனுக்கு இந்த பவர்.
இவன் ஒன்றும் இல்லாதவங்க. அந்த வார்த்தை வரணும், அதுதான் நல்லது. பல நேரத்தில் நாம கனத்தை நம்ம எடுத்துக்கிறோம், மகிமையை நம்ம எடுத்துக்கிறோம். சின்ன வயசுல இருந்தே எனக்கு இந்த டேலண்ட் இருக்கு, ஆரம்பத்துலேருந்தே நான் அப்படிப்பட்டவன். இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, உன் வாயில் அந்த வார்த்தை வரக்கூடாது. நீ ரெப்ரசன்டேட்டிவ், நீ என்ன வேணா படிச்சிரு, ஆனால் போகும்போது உன்னை யார் அனுப்பினாரோ அவருடைய நாமத்தில் வர்றேன்னு நீ சொல்லணும். அதுக்காக தான் கர்த்தர் உன்னை வெறுமையாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. உன் படிப்பறிவு இல்லை, ஐயோ இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா நல்லா இருக்குமே நினைக்காத. எது உனக்கு இது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் சோத்திரம். ஆனால் ஒன்று நினச்சிக்கோங்க, நான் எப்படி இருந்தாலும் பரலோகம் என்னை எடுத்து பயன்படுத்தும். பரலோகம் என்னை பயன்படுத்தும், நிச்சயமா பரலோகம் பயன்படுத்தும். பரலோகத்துக்கு இந்த உலகத்தின் குவாலிஃபிகேஷன் தேவைப்படாது. இருந்தால் யூஸ் பண்ணிக்கோ, இல்லாவிட்டாலும் யூஸ் பண்ணும். பரலோகம் உங்கள் மேலே வச்ச திட்டத்தை நிறைவேற்றாமல் முடிக்காது. என்ன நோக்கத்துக்கு உங்களை பூமிக்கு கொண்டு வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தான் முடிப்பார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு எந்த டேலண்ட்டும் இல்லாதவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட, அற்பமாக எண்ணப்பட்டாலும் கூட, ஆண்டவர் ஒன்று சொல்கிறாரு, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மாத்திரம் நிரூபித்து காட்டிடுவேன். இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அதுதான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற பெரிய பாக்கியம், ஸ்லாக்கியம். நாம் ஜெபிக்க போகிறோம். இப்போ ஒருவேளை நான் அப்படி இருக்கணும் ஆண்டவரே, நான் இந்த ரெப்ரசன்டேட்டிவாக போக விரும்பலை, எனக்கு அடையாளமாக ஏன் போஸ்டிங் இருக்க விரும்பலை, எனக்கு அடையாளமாக ஏன் படிப்பு இருக்க விரும்பலை, எனக்கு அடையாளமாக எங்கிட்ட இருக்கிற வரம் இருக்க விரும்பலை, எனக்கு அடையாளமாக எங்கிட்ட இருக்கிற டேலண்ட் இருக்க விரும்பலை, எனக்கு அடையாளமாக நீங்கள் இருங்க ஆண்டவரே, எனக்கு அடையாளமாக நீங்கள் இருங்க. பிசாசு துரத்துறவர் வந்திருக்கிறாரு, நோய்களை குணமாக்குறவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு நம்மளை அடையாளப்படுத்தக்கூடாது. அப்போஸ்தலர்கள் அப்படி அடையாளப்படுத்த விடலை. இதோ உன்னதமான தேவனுடைய ஊழியர்கள் வந்திருக்கிறார்கள். இதுதான் அடையாளம், இதுதான் அடையாளம். நம்முடைய அடையாளம் எப்பவுமே கர்த்தர் தான். அவர் தான் விசிட்டிங் கார்டு, அவர் தான் நமக்கு அடையாளம். ஒப்பு கொடுப்போமா? இன்னைக்கு ஒருவேளை உங்ககிட்ட எவ்வளோ பெரிய காரியங்கள் இருந்தாலும் கூட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே அதெல்லாம் எனக்கு அடையாளமாக மாற வேணாம்ப்பா, நீங்கள் எனக்கு அடையாளமாக மாறிடுங்க ஆண்டவரே. நான் பேசினா இவன் இயேசுவால தான் இப்படி பேசுகிறான்னு சொல்லணும். என்னுடைய ஊழியத்தில் ஒரு கிரியை நடந்தா இது இவன் அல்ல, கர்த்தரால தான் இவனுக்கு நடக்குதுன்னு சொல்லணும். ஒருவேளை அதுக்காக அவங்க என்னை பார்த்து இவன் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன், இவன் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்கிறான்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு காலத்தில் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்களாய் தான் இருந்தோம். ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர் இடத்துல? நம்ம ஜெபிக்க போகிறோம். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக நான் மாறணும். நான் கர்த்தரால் அடையாளப்படுத்தப்படணும். நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய எதனாலையும் பெரிய இதனால் அடையாளப்படுத்திடக்கூடாது. அவர் பெரிய கார் வச்சிருப்பாரே அவரு, அந்த ஏரியாலேயே பெரிய வீடு கட்டியிருக்கிறாரே அவரு, இந்த நல்லா படித்த அந்த பயங்கரமான ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறார் அவர், பெரிய சர்ச்சுக்கு பாஸ்டர் அவர், அப்படி கூட அடையாளப்படுத்தக்கூடாது. எதுக்கு எப்படி அடையாளப்படுத்தணும் தெரியுமா? அவர் கூட தேவன் இருக்கிறாருங்க. அவரை பார்த்தாலே தெரியுது தேவன் அவர் கூட இருக்கிறாரு. இதுதான் அடையாளம். இந்த அடையாளத்தை நீங்களும் நானும் பெற வேண்டும். ஒப்பு கொடுப்போமா? அப்படி பெற விரும்புகிறவங்க கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, நாங்கள் உம்மால் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே, உம்மால் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் எப்படி படிப்பறிவு இல்லாதவர்களானாலும் சரி, பேதமை உள்ளவர்களானாலும் சரி, படித்தாலும் சரி ஆண்டவரே, நாங்கள் ஒருவேளை கனப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே எங்களுக்கு அடையாளமாக வேணாம் ஆண்டவரே. நீங்கள் தான் எங்கள் அடையாளம், நீங்கள் தான் எங்கள் அடையாளம். அவர்கள் கர்த்தரோடு இருக்கிறவர்கள், இயேசுவோடு இருக்கிறவர்கள் என்கிற அந்த அடையாளம் எங்களுக்கு கிடைக்கட்டும்பா. முடிவு பரியந்தம் இந்த அடையாளத்தோடு கூட நாங்கள் ஓடி முடிக்க கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.